வணக்கம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ராமலிங்க ராமலிங்க நகரை சேர்ந்தவர் கோபி என்கின்ற கோபால். அதே பகுதியில் கவர்மெண்ட் அரசு பள்ளி ஒன்று இயங்கி வருகிறது. அந்த பள்ளியில் ஒருத்தர் பணியாற்றுகிறார், ஆசிரியராக பணியாற்றுகிறார். அவர் பேர் என்னன்னா சுகுமார். சுகுமார் திடீரென்று படுகொலை செய்யப்படுகிறார். படுகொலை செய்யப்பட்ட உடனே போலீஸார் விசாரிச்சுட்டு இருக்காங்க, கேஸ் போயின்னு இருக்கு. இந்த கொலை விஷயமாக கோபாலை என்ன பண்ணுறாங்க, நம்ம குடியாத்தம் தாலுகா போலீஸார் சங்க சந்தேகத்தின் பேரில் கூட்டின்னு போகிறாங்க. யார் கூட்டின்னு போகிறதுனா Gudiyatham taluka police inspector Muralidharan, S S I Inbarasan, அதாவது சிறப்பு எஸ்ஐ, அது ஏட்டு தான், ஏட்டுக்கு மேலே ஒரு எஸ்எஸ்ஐன்னு ஒரு போஸ்ட், அதுக்கப்புறம் ஏட்டு உமாச்சந்திரன், இவங்க மூணு பேரும் கோபாலை விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு கூட்டின்னு போகிறாங்க. எங்கே கூட்டின்னு போகிறாங்கன்னா சோலை மேல்பட்டி காவல் நிலையம், அந்த இடத்துல கூட்டின்னு போய் விசாரிக்கிறாங்க. எப்போவுமே போலீஸார் வந்து ஒரு அக்யூஸ்டை விசாரிக்கணும் அப்படின்னா அந்த போலீஸ் ஸ்டேஷனை வச்சு விசாரிக்க மாட்டாங்க. ஏன்னா பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் வரும், தெரிஞ்சவங்க வருவாங்க, எல்லாம் பிரச்சனை வருன்றதுனால வேறு எங்கேயாவது எடுத்து போய் ஒரு லிமிட்டில் எடுத்து போயிட்டு தெரியாத லிமிட்டில் வச்சு விசாரிப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த கோபாலையும் கூட்டின்னு போயிட்டு சோலை மேல்பட்டி காவல் நிலையத்தில் வச்சு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கின்ற பொழுது கோபால் திடீரென்று மரணம் அடைகிறார். எப்படி திடீர்னு செத்து போவார்? எப்படி திடீர்னு சாக முடியும்? அந்த மாதிரி போலீஸ் ரிப்போர்ட், திடீரென்று இறந்து விட்டார் என கூறியுள்ளனர். எப்படி இறந்தார் அப்படின்னு மேலதிகாரியும் கேட்குறாங்க. ஏன் ஏன் கூட்டின்னு போனீங்க, அக்யூஸ்டை விசாரிச்சிங்க, எப்படியா செத்து போனா அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, கோபாலை வந்து இரும்பு சங்கிலியில் கையில் கட்டி கட்டி போட்டு வச்சிருந்துருக்காங்க. அந்த சங்கிலியை எடுத்து அவர் கழுத்தை இறுக்கி தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் முரளிதரன் சொல்லிட்டார். ஓ அப்படியா, தற்கொலை பண்ணினாரா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, இன்ஸ்பெக்டர் ஏட்டு எல்லாரும் இந்த மாதிரி சொல்லிட்ட உடனே உடனே மேல்பட்டி போலீஸார் என்ன பண்ணுறாங்க, தற்கொலை அப்படின்னு வழக்கு பதிவு பண்ணுறாங்க. தற்கொலை முயற்சி கிடையாது, தற்கொலைக்கு தூண்டியதாக கிடையாது, தற்கொலை அப்படின்னு ஒரு வழக்கு போடுறாங்க. த்ரீ not nine ஒரு நினைக்கிறேன். இப்போ தான் இப்போ தான் சட்டத்தெல்லாம் மாற்றிட்டு இருக்கிறாங்களே, ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே. உடனே வந்து கோபாலுடைய உடலை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி உடற்கூறு ஆய்வு பண்ணுறாங்க. உடற்கூறு ஆய்வில் என்ன சொல்லுது அப்படின்னா, மருத்துவ அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அவர் வந்து கோபால் வந்து மாரடைப்பால் இறந்திருக்கிறார் அப்படின்னு மருத்துவ அறிக்கை வருது, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு வருது. உடனடியாக இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாறுது.
சிபிசிஐடிக்கு மாறினவுடனே சிபிசிஐடி போலீஸார் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் பொழுது விசாரித்து யார் யார் குற்றவாளிகள் எல்லாம் எல்லாம் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக விசாரித்து விட்னஸ் ப்ரொடியூஸ் பண்ணி எல்லாம் சார்ஜ் ஷீட் போட்டு கோர்ட்டில் சிபிசிஐடி போலீஸார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. கோர்ட்டில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுறாங்க. எந்த கோர்ட்டில் அப்படின்னா நம்ம செஷன்ஸ் கோர்ட்டில். அதாவது விசாரணை, குறுக்கு விசாரணை எல்லாம் எல்லாம் சார்ஜ் ஷீட் போட்டு அதன் பிறகு விசாரணை, குறுக்கு விசாரணை, எல்லா விசாரணையும் முடிஞ்சுது. முடிஞ்ச உடனே எந்த வேலூர் முதன்மை மாவட்ட நீதிபதி கிட்ட போட்டு கேஸு நடக்குது. எல்லாம் விசாரித்து விசாரித்து முடிச்சாச்சு. முடிச்சுட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. எப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த வழக்கிற்கு தீர்ப்பு அளிக்கப்படுகிறது. இந்த வழக்கில் என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா, ஆய்வாளர் முரளிதரன், சிறப்பு எஸ்ஐ இன்பரசன், ஏட்டு உமாச்சந்திரன் ஆகியோர் ஆகியோர் மீது கொலை இல்லாத, கொலை செய்யணுன்ற நோக்கம் இல்லாத மரணத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்று உறுதிப்படுத்துகிற உறுதியாகிறது. ஆகவே இரண்டு பிரிவுகளின் கீழ் தலா ஏழு ஆண்டு சிறை தண்டனை விதிக்கிறார். ஏழு ஆண்டு சிறை தண்டனை மூணு பேருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆய்வாளர் முரளிதரனுக்கும் ஏட்டு உமாச்சந்திரனுக்கும் தலா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் அபராதம் ஃபைன் போடுறார். அதன் பிறகு எஸ்எஸ்ஐ இன்பரசன் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் ஃபைன் போடுறார். ஃபைன் போட்டு தீர்ப்பளிச்சாச்சு. இப்போ இந்த தீர்ப்பளிக்கும் போது சம்பந்தப்பட்ட தலைவனுங்க எங்கே இருக்கிறாங்க அப்படின்னா, இன்ஸ்பெக்டர் முரளி வந்து வேலூர் மாவட்டத்தில் மதுவிலக்கு அமலாக்க பிரிவில் இருக்கார். நல்லா கல்லா கட்டியிருப்பார். இப்போ வக்கீலுக்கு நல்லா காசும் கொடுத்துருப்பார். அநேகமாக அப்பீலும் போவாங்க, அதுக்கு நல்லா காசு கொடுப்பார். சாராய பிரிவில் இருக்காருன்னா லட்சக்கணக்கில் மாமூல் வருமே. அதுக்கு அடுத்து ஏட்டு உமாச்சந்திரன் பரதராமி காவல் நிலையத்தில் ஏட்டா வேலை பார்க்குறார். அதன் பிறகு நம்ம சிறப்பு எஸ்ஐ இருக்கார் இல்லையா, எஸ்எஸ்ஐ இன்பசரன், இன்பசரன் வந்து ஓய்வு பெற்றார். இன்ப அரசன் அவர் வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டார். வேற என்ன பண்ணுறது, ரிட்டையர்ட் ஆகிட்டான்னு விட முடியுமா? இவர் போய் ஜெயிலில் தான் போய் ரெஸ்ட் எடுக்கணும். பிடிச்சி போட்டாச்சு. போங்க அப்பீல் போவாங்க போகாத போ, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை.
குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், தண்டிக்கப்பட்டாச்சு. எப்போவுமே காவல்துறைக்கு நான் ஆரம்பத்தில் இருந்தே சொல்கிறேன், என்கவுண்டர், இந்த லாக்அப் டெத்து, இதிலெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏற்கனவே போன வருஷம் கூட ரெண்டு லாக்அப் டெத் ஆச்சு சென்னையில், அந்த கேஸ் போயின்னு இருக்கு. அதே மாதிரி நம்ம சாத்தான்குளம் இரட்டை கொலை ரெண்டு வருஷத்துக்கு மேலே கேஸ் போயின்னு இருக்கு. இப்போ ஜட்ஜ்மெண்ட் ஆக போகுது. ஒருத்தர் கூட கேட்டார் கமெண்ட்டில், அந்த என்ன ஆச்சு கேஸுன்னு. ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சுது, மூணு மாதத்தில் கேஸ் முடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதத்தோட ஜட்ஜ்மெண்ட் முடிஞ்சிடும். உள்ளே இருக்கிறாங்க ரெண்டு பேரும், எல்லா இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ எல்லாம் உள்ளே இருக்கிறாங்க. அதில் சில பேர் செத்தும் போயிட்டாங்க. நீலாங்கர இன்ஸ்பெக்டர் ரெண்டு லட்ச ரூபா ஃபைனு எப்போ நடந்தது, இப்போ ஃபைனு. அதே மாதிரி வாணியம்பாடியில் கமில் பாஷான்னு ஒரு பையனை அடிச்சே சாவடிச்சார் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர், ரெண்டாயிரத்தி பதினெட்டு நினைக்கிறேன். ஆம்பூரில், ஆம்பூர் வாணியம்பாடி பத்தி எரிஞ்சுது, தமிழ்நாடு உழுக்குச்சு. அதன் பிறகு சிபிசிஐடி போ என்கொயரி போட்டு அந்த இன்ஸ்பெக்டர் மேலே எஃப்ஐஆர் போட்டு இன்ஸ்பெக்டர் தலைமறைவாயிட்டார். பல மாதங்கள் தலைமறைவாக இருந்து நாகர்கோயிலில் ஒரு காட்டு பகுதியில் இருந்து போலீஸ் சிபிசிஐடி போலீஸ் பிடிச்சி ரிமாண்ட் பண்ணாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்ல வர அப்படின்னா, இப்போ பண்ண செஞ்சோம் போ நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் வழக்கு விசாரணை உங்களை அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ பின்னால் வந்து தண்டனை கொடுக்கும்போது நீங்கள் ஜெயிலுக்கு போகணும், களி தின்னணும். அங்கே இருக்கிற அக்யூஸ்ட் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? போலீஸ் அணி அப்படி எட்டி உதைப்பான். லாக்அப்பில் இருக்கிற அக்யூஸ்டெல்லாம் கொலை பண்ணிட்டு வந்திருக்கிறியா, அட்ராவனா அப்படின்னு அடிப்பான். இதெல்லாம் ஜெயிலில் நடக்கிறது, எல்லாருக்கும் தெரியும். டாய்லெட்டை கழுவணும் போய் இவர் எஸ்ஐயும் எஸ்எஸ்ஐயும் இன்ஸ்பெக்டரும். நாடு முழுக்க இந்த மாதிரியான அவலங்கள் நடந்துங்கன்னு தான் வருது. இதை பார்த்து திருந்தவே மாட்டீங்களா நீங்கள்? உங்களுக்கு அந்த மனப்பான்மையே கிடையாதா? எவனோ ஒருத்தன் செத்தான், எவனோ ஒருத்தன் அடித்தான், எவனோ ஒருத்தன் மாட்டினான், அதுக்கு நம்மளா நம்ம பா நம்மளுக்கு வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அசால்ட்டாக இருந்தனால்தான் அவங்க அவங்களும் இப்போ ஜெயிலுக்கு போகிறாங்க. இப்போ புரியுதா? அதனால் விசாரணை என்கின்ற பெயரில் ஜாக்கிரதையாக நீங்கள் பண்ணுங்கள். என்கவுண்டர், லாக்அப் டெத்து இதெல்லாம் பின்விளைவுகளை உங்களுக்கு உண்டாக்கும். நாளைக்கு பிரச்சனையாக்கும். இன்னைக்கு இருக்கிற அரசு, இன்னைக்கு இருக்கிற அதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். நாளைக்கு மாறி மாறி போகும்போது நீதிமன்றமோ மனித உரிமை ஆணையமோ உங்களை போட்டு கிழி கிழி கிழிச்சு ரிவிட் அடிச்சிடும். நீதிமன்றம் தூக்கி உள்ள வச்சுடுச்சு பார்த்தீங்களா? இப்போ அந்த மாதிரி ஆயிடாதீங்க. அப்பா அம்மாவுக்கு பிள்ளையா இருங்க, மனைவிக்கு புருஷனாக இருங்க, பிள்ளைங்களுக்கு அப்பாவாக இருங்க, ஒழுங்காக பணியை புரியுங்க, காவல்துறை மானத்தை காப்பாற்றுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.